Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். Maadi Thottam அல்லது வீட்டு தோட்டத்தில் துலுக்க சாமந்தி என்ற செண்டுமல்லி அதிக பூக்கள் பூக்க அம்சமான அஞ்சு டிப்ஸ்களை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, துலுக்க சாமந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய செண்டுமல்லி, இதில் வந்து நிறைய பூக்களை எப்படி பூக்க வைக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு அஞ்சு டிப்ஸாக நான் சொல்லிடுறேங்க, அம்சமான அஞ்சு டிப்ஸுங்க. சரி, சாமந்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே துலுக்க சாமந்தியோ இல்லது மஞ்சள் கலர் சாமந்தி, கலர் சாமந்தியோ எது எடுத்துக்கிட்டாலும் நமக்கு மண்கலவை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம சாதாரணமாக பண்ணுற மாதிரி செம்மண்ணில் வந்து நீங்கள் தயவுசெய்து பண்ணாதீங்க. இது வந்து களிமண்ணில் நல்லா விளையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. களிமண்ணுக்காக நம்ம எங்கே போய் தேடுறதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. களிமண் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் தோட்டத்து மண், உங்கள் வீட்டில் இருக்கிற தோட்டத்து சாதா மண் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டு மரத்துக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து இலைகள் மக்கி சத்துள்ள மண் தான், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதை ரெண்டு மடங்கு, தொழு உரம் ஒரு மடங்கு, அல்லது வேப்பம் இது மண்புழு உரம் ஒரு மடங்கு, இது எது கிடைக்குதோ எடுத்துக்கலாம். வேப்ப புண்ணாக்கு ஒரு கைப்பிடி கண்டிப்பாக போடணுங்க. உயிர் உரங்கள் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் போடணுங்க. சூடோமோனோஸ், ட்ரைகோடர்மா விரிடி, அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, இது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அப்புறம் மணல் ஒரு மடங்கு, வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி. இதுதாங்க மண்கலவை. நீங்கள் இப்படி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இதை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்து வந்துடும். பொதுவாக இது விதைகளை, இந்த பூக்களில் இருக்கிற விதைகளை எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பிடுங்கி நாற்று மாதிரி பிடுங்கி நடுவாங்க. ஒரு ஜான் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம நடலாம். அப்படி இல்லைன்னா நர்சரியில் கூட உங்களுக்கு கிடைக்கும். அந்த செடியை நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அதை வைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கவனம் தேவை. அதை வாங்கிட்டு வந்து உடனே வச்சிடாதீங்க. மண்கலவையெல்லாம் ரெடி பண்ணினதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கழித்து நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கலாம். சரிங்க, இப்போ மண்கலவை எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இதுக்கு நுனியை வந்து கிள்ளி விடணும். நுனியை கிள்ளி விடணும்னா இதுதாங்க. அதாவது சின்னதில் ரொம்ப ஹைட்டாக வளர விடாமல் சின்னதில் வரும்போதே நம்ம கிள்ளி விடுறதுனால இது போல் கிளைகள் வந்து நிறையா வரும். இதில் இங்கே பாருங்கள், தொழு உரம் போட்டால் தானாகவே கிளைகள் வந்துடும். அப்படி வரலனாக்கா நீங்கள் நுனியை கிள்ளி விட்டுருங்க. விட்டிங்கனாக்கா இந்த முறை இது போல் நிறைய கிளைகள் வந்து உங்களுக்கு அந்தந்த கிளைகளையும் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது டிப்ஸு. மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு நம்ம கடலை புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கும் கலந்த கலவையை வந்து ஊற்றுறதுனால உங்களுக்கு மொட்டுகள் வந்து நிறையா வச்சு பூக்களும் வந்து பெருசு பெருசாக பூக்க ஆரம்பிக்கும். கடலை புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கும் கலந்து ஊற்றுங்க. இல்லைனா கடலை புண்ணாக்கு மட்டும் போட்டிங்கன்னா உங்களுக்கு புழு வர ஆரம்பிச்சிடும். மூணாவது டிப்ஸ் முடிஞ்சிருச்சு. நாலாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து தண்ணீர் வந்து தேங்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் இதில் வாடல் நோய், வேர்கள் நோய் வந்து வரும். அதுக்கு தான் நான் வேப்ப புண்ணாக்கை முதல்ல போட சொல்லியிருப்பேன்.
வேப்ப புண்ணாக்கு போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா ட்ரைகோட்ராமா விரிடியும் சூடோமோனஸும் இது ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன் ஏற்கனவே மண்கலவையில் போட்டிருப்போம். அப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த மொட்டு வைக்கிற டைமில் இதில் போட்டு தண்ணி ஊற்றலாம். இல்லாட்டி நீங்கள் தண்ணியில் கரைச்சி கூட ஊற்றலாம். முக்கியமாக வேப்ப புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கும் ஏற்கனவே நான் போட சொல்லியிருக்கேன், அதுவே போதுமானது. இந்த உயிர் உரத்தை நம்ம மொட்டுக்கள் வர டைமில் நம்ம போடணும். அப்படி போடுறதுனால உங்களுக்கு இதில் வர வேரழுகல் நோய், வாடல் நோய் வந்து போயிடும். நாலு பாயிண்ட்டு சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். நாலு டிப்ஸு. அஞ்சாவது டிப்ஸு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேமோ நீர் கரைசலை வந்து நீங்கள் மொட்டு வர டைமில் தெளித்து விடுங்க. அதுதான் தேங்காய் பாலும் புளிச்ச மோரும். அதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் போட்டிருக்கேன். அதை நம்ம எடுத்து தெளித்து வர்றதுனால உங்களுக்கு அதில் இருக்கிற அமிலத்தன்மை வந்து நிறைய மொட்டுக்களை இது போல் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் நம்ம அதை தெளித்து விட்றதுனால மொட்டுக்கள் வந்து நிறையா வந்து பூக்கள் வந்து நிறையா பூக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அதனால் தேமோ நீர் கரைசலை வந்து இந்த மொட்டுக்கள் வர்ற டைமில் நீங்கள் தெளித்து விடுங்க. இப்போ அஞ்சு டிப்ஸ் முடிச்சாச்சு. எக்ஸ்ட்ரா பூச்சிங்களுக்கு என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது போல் கோடு போடுற ஒரு புழு வந்து வரும். இலைகளில் கோடு போடுற புழு. இது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் கண்டுக்காமல் விட்டால் செடிகளுக்கு வந்து பயங்கர சேதம். இது என்ன பண்ணணும்னாக்கா ரெண்டு எம்எல் வேப்ப எண்ணெயில் அரை எம்எல் காதி சோப்போட கலந்து ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த இலைகளில் கோடு போடுற பிரச்சனை வந்து அந்த இந்த புழு வந்து வராது. இது ஒரு புழு தான். இது உள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக புழு இருக்கும். அடுத்தது இதில் இலைப்பெண் தாக்குதல் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்னதாக ரெட் கலரில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா வெளிரி போய் காணப்படும் இந்த இலைகள் எல்லாமே. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த டைமில் வேப்ப புண்ணாக்கை போடணும். ஏற்கனவே நம்ம போட்டிருப்போம். போட்டால் இது கண்டிப்பாக வராது. அப்படியும் வந்ததுனாக்கா வேப்ப புண்ணாக்கு கரைசலை ஊற்றுறது ரொம்ப பெட்ரு. அந்த கசப்புத்தன்மை இது செடிக்கு வர்றதுனால அந்த இலைப்பெண் கொட்டிக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணீரை எடுத்து பீச்சி அடிக்கிறதுனால அந்த இலைப்பெண் வராது. முக்கியமாக அடுத்தது அஸ்வினி பூச்சி தாக்குதல் வந்து இதில் வரும். அஸ்வினி பூச்சிக்கு அதுதான் நம்ம வாரம் ஒரு முறை வேப்ப எண்ணெயை நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு அஸ்வினி பூச்சி தொல்லை வந்து இருக்காது. அப்படி இல்லை உங்களுக்கு உடனடி தீர்வு வேணால் சாம்பலை நீங்கள் இது மேலே போட்டு விடலாம். பனியரத்தில் பூக்கள்லாம் பறிச்சுட்டு மொட்டுக்கள் மேலே படாத அளவுக்கு சாம்பலை போட்டு விட்டாங்கன்னா கூட உங்களுக்கு அஸ்வினி பூச்சி தொல்லை வந்து குறையும். நான் சொன்ன டிப்ஸுகளை எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு துலுக்க சாமந்தின்ற ஒரு செண்டு மல்லி வந்து நல்லாவே பூ பூக்கும். இது நம்ம அழகுக்காக மட்டும் வைக்கலைங்க. இந்த செடி இருக்கிறதுனால நமக்கு அந்த காய்ப்புழு தண்டுப்புழு தாக்குதல் நம்ம கார்டனில் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே வந்து போகும். அதுவும் இல்லாமல் இந்த செடியை நம்ம கத்தரி தக்காளி இதில் நட்டு வைக்கிறதுனால வேர்ப்புழு தாக்குதல் வந்து இது குறையும். எப்படி குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய வேர்கள் வந்து பயங்கரமாக அதை சல்லடை மாதிரி போய்கிட்டே இருக்கும். அப்போ அந்த வேர்களில் இருந்து வர ஒரு ஸ்மெல் வந்துட்டு அந்த வேர்ப்புழுக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த வேர்ப்புழை கொல்ற தன்மை வந்து அதுக்கு இருக்குது. அதனால தான் கிராமங்களில் வரப்போகிறங்களில் இந்த மாதிரி செண்டுமல்லி வந்து பயிர் வைப்பாங்க. ஒரு பயிருக்கு இடைவெளியில் இன்னொரு பயிர் இதை வந்து வச்சாங்கன்னா உங்களுக்கு காய்ப்புழு தண்டுப்புழு தாக்குதல் குறையும், வேர்ப்புழு தாக்குதல் குறையும். அதனால் இது ரொம்ப ரொம்ப நம்ம கார்டனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீட்டு தோட்டத்தில் கண்டிப்பாக வைங்க. ஓகே வியூவர்ஸ், துலுக்க சாமந்தின்ற செண்டு மல்லியை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்டு இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.